தலித்திய தலைவராக அவர் இருந்தாலும் அனைத்து சமுதாயத்திற்கான தலைவராக அவர் செயல்பட்டு சமூக சேவையில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் பல குழந்தைகளை படிக்க வைத்திருக்கின்றார், பல பேரை வழக்கறிஞராக உருவாக்கியிருக்கின்றார்.
இந்த சமூகத்தை எஜுகேட் பண்றதுக்கு ஆள் கிடையாதுங்க, அரசியல் படுத்துறதுக்கு ஆள் கிடையாது, உங்களை தலைவனா உருவாக்குறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. ஆனா அது bsp பண்ணும். அதுதான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பண்ணிட்டு இருந்தார். இந்த சமூகத்துல இருக்கிற எல்லா எளிய மக்களையும் நல்ல நிலைமைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்ட்டு நினைச்சவர் தான் எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்.
வடசென்னையில நாங்க வசூல் பண்ற இடத்துல எல்லாம் ஆம்ஸ்ட்ராங் பேரை சொல்றாங்க. 5 பகைவர்களுமே வந்து அவரை தீர்த்து கட்டணும்னு முடிவு எடுக்க முடியல, அதுக்கு படை கட்ட முடியல, பணப்பலத்தை திரட்ட முடியல. அப்போதான் வந்து அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு சண்டை வருது.
இதுதான் ஆறாவது பகையா?
இதுதான் ஆறாவது பகை.
அது என்ன சண்டை?
Saubhagya home and kitchen appliances.
Degree படிக்க வெயிட் பண்ண வேண்டாம். UG and PG courses 100% online at Doctor MGR online is just a click away.
Armstrong இல்லாத வெற்றிடம் எப்படி சார்?
அவருடைய தலைமை என்பது, அவருடைய செயல்பாடு என்பது எவராலும் நிரப்ப முடியாத ஒன்றுதான். ஆனால் அவர் விட்டு சென்ற கொள்கைகளை எடுத்து செல்வதற்காக இளைஞர்கள் மிகவும் உத்வேகத்துடன் இருக்கின்றார்கள். அவர் தனிப்பட்ட தமிழ்நாட்டிலே அவர் மிகப்பெரிய தனித்துவம் வாய்ந்த தலைவர். தலித்திய தலைவராக அவர் இருந்தாலும் அனைத்து சமுதாயத்திற்கான தலைவராக அவர் செயல்பட்டு சமூக சேவையில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் பல குழந்தைகளை படிக்க வைத்திருக்கின்றார், பல பேரை வழக்கறிஞராக உருவாக்கியிருக்கின்றார், பல பேரை ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்களுக்கு அனுப்பி அவர்களுக்கு ஆங்கில புலமை ஏற்படுத்தியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் பல பேரை மருத்துவமனைகளிலே அனுமதித்து பல பேருக்கு மருத்துவ உதவிகளை செய்திருக்கிறார்கள் என்பது உங்களுடைய சோசியல் மீடியா வழியாக அவருடைய இறப்புக்கு அப்புறம் பலர் உணர்ந்தவர்கள் எல்லாம் வந்து சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு உயரிய நோக்கமுள்ள தலைவருடைய கொள்கைகளை நிலைநாட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக அந்த கொள்கையில் தொடர்ந்து அவர் விட்ட இடத்திலிருந்து எடுத்து செல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்களுக்கு ஒரு கைடன்ஸ் அவர். ஒரு பெரிய எந்த ஒரு விஷயம் எடுத்துட்டு வேணாலும் அவர்கிட்ட போகலாம். இப்போ யார்கிட்ட கேட்கறது? நாங்கள் யாரை நோக்கி இப்போ போறது, எப்படி சொல்றதுன்னு ஆக்சுவலாக தெரியல. வெற்றிடம் அப்படின்ற இடத்துல ஒரு தலைமை அந்த இடத்துல வந்து அவர் இல்லை. நிறைய பிரச்சனைகள் அவரை நம்பி இருக்கு. நிறைய சொல்யூஷன் அவர் நமக்கு தருவாரு. ஏன்னா எனக்கு வந்து புக்ஸ் கொடுத்துருக்காரு, அதை படிச்சுட்டு அதை அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணணும்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த இடத்துல அவர் இல்லை. இப்போ நான் யார்கிட்ட போய் எனக்குள்ளேயே தான் அது என்னன்னா நாங்கள் எங்களுக்குள்ளேயே முழுங்கிட்டு இங்கேயே தேங்குற மாதிரி ஆயிடுது. அந்த வெற்றிடம் எங்களுக்கு நாங்க தேங்கி போற மாதிரி ஆயிடுது.
வெற்றிடம் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து ஒரு அண்ணன், அப்பா, ஃப்ரெண்டு இதெல்லாம் சேர்ந்த ஒரு தலைவன் இழந்தது தான் பெரிய வெற்றிடம். எங்களுக்கு பெரிய வழிகாட்டி, அரசியல் வழிகாட்டி, ஒரு சமூகத்தில் ஒரு தலைவனாக, ஒரு லீடராக நம்ம எப்படி வாழணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களை வழி நடத்தினவர். அந்த வெற்றிடம் இருக்குது. சமுதாயத்துக்கு பெரிய வெற்றிடம் இருக்குது. அவர் அண்ணன் வந்து அதிகமாக ஜாதி வெறி கொலைகள் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கும் வந்து சட்ட ரீதியாக அண்ணன் வந்து நீதி வாங்கி கொடுத்துருக்கிறார். அந்த ஸ்பேஸ் பெரிய ஸ்பேஸ். அது அவரால், அவரை தாண்டி யாரும் நிரப்ப முடியாத ஒரு ஸ்பேஸ் அது. அந்த வெற்றிடம் மிகப்பெரிய வெற்றிடம். அதுக்கப்புறமா அரசியல் ஆசான் அவர்.
ஒரு எஜுகேட் பண்றார். பாபா சாஹிப் அம்பேத்கர் வந்து 3 வேர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுவார். Educate, agitate, organise. இந்த 3 வேர்டு தான் அவர் ஒரு வாழ்க்கையாக வாழ்ந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் வந்து எஜுகேட் பண்ணுவார். எளிய மக்கள்கிட்ட அரசியல் சொல்லி கொடுப்பார். அரசியல் ரீதியாக அரசியல் தலைவர்களாக மாற்றுவாங்க. இப்போ எலெக்ஷன் வருதுன்னா ஓட்டு கேட்க எல்லா அரசியல் கட்சியும் வருவாங்க. ஆனால் என்ன அரசியலில் தயார்படுத்துக்க யாரும் வர மாட்டாங்க. எளிய மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு அண்ணா, தாயே, சகோதரா அப்படின்ட்டு தோளில் கை போடுவாங்க, சாலை போடுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் அவனை அரசியல் படுத்த மாட்டாங்க, அரசியல் தலைவராக உருவாக்க மாட்டாங்க. அதுதான் அரசியல் தலைவருக்கான பண்பு. அந்த பண்பு தான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன். எளிய மக்களை ஒரு லீடரா மாத்துறது தான் என்னுடைய அண்ணன்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய படுகொலைக்கு திமுக தான் பொறுப்பு ஏற்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லைங்க, இந்த இடத்துல அதிமுக ஆட்சி ஆண்டா கூட யார் ரூலிங் பார்ட்டியோ அவங்க தாங்க ரெஸ்பான்சிபிலிட்டி. போலீஸ் மினிஸ்ட்ரி யாருக்கிட்ட இருக்கு? போலீஸ் ஹோம் மினிஸ்ட்ரியை கையாளுறது யாரு? முதலமைச்சருடைய பிரிவில் இருக்குது போலீஸ் மினிஸ்ட்ரி. போலீஸுக்கும் வந்து இந்த கொலை நடந்த இடத்துக்கும் 100 மீட்டர் தூரம் இருக்குது. அப்படி 100 மீட்டர் தூரம் இருக்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய தலைவர் வந்து ஒரு 6 மாதமாக திட்டமிட்டு அந்த இடத்துல வந்து பாம் வைத்து, அதாவது தீவிரவாத செயல், பாம் வைத்திருக்கிறார்கள், துப்பாக்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மிகப்பெரிய கத்திகளை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை சாதாரணமாக நீங்கள் ஹெல்மெட் போடவில்லை என்றால் உங்களை பிடித்துக் கொள்கிறார்களா இல்லையா? உங்களுடைய கருப்பு ஸ்டிக்கர் லைட்டில் கருப்பு ஸ்டிக்கர் ஒட்டவில்லை என்றால் அதுக்கும் நீங்கள் வந்து ஃபைன் கட்டுகிறீர்களா இல்லையா? நீங்கள் வந்து இவ்வளவு ஒரு சட்டம் ஒழுங்கு ஒரு அந்த இடத்திலே வந்து ஈஸியாக ஒரு ஃப்ரீ பண்ணி விட்டா மாதிரி தானே வந்து இவ்வளோ வந்து பாம் எடுத்துன்னு வந்திருக்காங்க, துப்பாக்கி எடுத்துன்னு வந்திருக்காங்க, இத்தனை கத்தி எடுத்துன்னு வந்திருக்காங்க, ஒரு 60-70 பேருக்கு மேலே அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக இருக்கிறாங்க. இவ்வளோ இருந்தும் ஒரு பெண் வந்து அந்த இடத்துல வந்து தொடர்ந்து வந்து ஒரு வக்கீல் கோட்டை போட்டுக்கிட்டு 5 மணிலேருந்து 7:20 வரைக்கும் அந்த கொலை நிகழ்வு நடக்கிற வரைக்கும் பல பேர்களுக்கு அக்யூஸ்டு வந்து போகிறவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு இருக்காரு ஃபோனில். அவங்க இன்னும் கைது செய்யப்படலை.
எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமா இருந்ததுன்னா, பொதுவாக ஒரு அம்மா தான் தன்னுடைய பசங்களை என்னோட குழந்தைம்பாங்க. அம்மாவுக்கு அடுத்து அக்கா அந்த ஸ்தானத்தை ஏற்றுப்பாங்க. ஆனால் உங்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் தான் அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. நான் ஒரு குழந்தைய பார்த்தேன், என் குழந்தைய பார்த்தேன் அப்படின்னு ஒரு இது சொன்னீங்களே, எப்படி அப்படி ஒரு எமோஷனல் கனெக்டட்?
ஃபர்ஸ்ட் அவரோட ஃபேஸ் சொல்லணும். அவர் பார்த்தா அவர் சிரிப்பு வந்து ரொம்ப குழந்தைத்தனமா இருக்கும். நம்ம என்ன மைண்ட் செட்ல போயிருக்கோம், நம்ம ஒரு பிரச்சனைன்னு போறோமோ இல்லை சந்தோஷமா போனோமோ, அவரை பார்த்தா அவர்கிட்ட இருக்க அந்த பாசிட்டிவ் அந்த சிரிப்பு வந்து நமக்கு என்ன ஆகும்னா நம்ம பூஸ்டப் பண்ணும். இப்ப நமக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்குன்னா, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தை சிரிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பார்த்து நம்ம கவலையெல்லாம் மறந்துடுவோம். அந்த வகையில அண்ணாவோட அந்த பாசிட்டிவிட்டியும் அவரோட சிரிப்பு, அந்த அணுகுமுறை எப்படின்னா, என்ன பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா கனெக்ட் ஆகுறோம் பார்த்தீங்களா. நமக்கு அந்த ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அண்ணா வந்து அவரோட முதல்ல சிரிப்பு தான்.
இந்த சமூகத்துக்கு அவருடைய பணி வந்து ரொம்ப தேவைப்படுது.
அப்படி என்ன இந்த சமூகத்துக்கு பண்ணிட்டார்?
இந்த சமூகத்தை எஜுகேட் பண்றதுக்கு ஆள் கிடையாதுங்க, அரசியல் படுத்துறதுக்கு ஆள் கிடையாது. நீங்க வந்து எந்த ஒரு கட்சியில சேரலாம், நீங்க வந்து ஒரு போஸ்ட் ஓட்டலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா உங்களை தலைவனா உருவாக்குறதுக்கு எந்த கட்சியும் கிடையாது. ஆனா அது bsp பண்ணும். அதுதான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் பண்ணிட்டு இருந்தார். இங்க தலைவர்களா நீங்க உருவாகணும்ட்டு எஜுகேட் பண்ணிட்டே இருந்தார். கல்வியோட விஷயம், இந்தியன் கான்ஸ்டியூஷன் பத்தி எங்களுக்கு ஆர்டிகல் பத்தி ஒவ்வொரு ஆர்டிகலை பத்தி சொல்லுவார். பார்லிமெண்ட்ல நீங்க என்ன பேசணும், சட்டசபையில நீங்க என்ன பேசணும், ஒரு மாநகராட்சி உறுப்பினர்களானா என்ன பேசணும், இதெல்லாம் கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்குது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் என்ன, சம உரிமைகள், சுதந்திரம், எஜுகேஷன் பத்தி என்ன இருக்குது, ஆர்டிகல் 21A என்ன சொல்லுது, எஜுகேஷன் ரைட் டு எஜுகேஷன் என்ன சொல்லுது, ஆர்டிகல் 41A வேலை வாய்ப்பு பத்தி என்ன சொல்லுது. இதெல்லாம் ஒரு சாதாரண மக்களுக்கு இவ்வளவு பெரிய பொக்கிஷமான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை எஜுகேட் பண்ணாரு, அரசியல் படுத்துறாரு, தலைவரா உருவாக்குறாரு. ஒரு அப்பா அம்மா தான் வந்து தாம் புள்ள வந்து பெரிய ஆள் ஆகணும், நல்ல நிலைமைக்கு நல்லா படிச்சுட்டு வரணும்னு நினைப்பாங்க. அந்த அப்பா அம்மா போல இந்த சமூகத்துல இருக்கிற எல்லா எளிய மக்களையும் நல்ல நிலைமைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்ட்டு நினைச்சவர் தான் எங்க அண்ணா ஆம்ஸ்ட்ராங் அண்ணா.
ஒட்டுமொத்தமா எத்தனை பகைகள் ஒன்றா சேர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கை தீர்த்து கட்டினார்கள் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
ஆமாம், கேட்டு முடியும். ஒன்று 6 பகைகள் படுகொலை பண்ணுறதுக்கு.
ஆம்ஸ்ட்ராங்கை படுகொலை பண்ணுவதற்கு என்னென்ன பகைகள்? அந்த 6 படுகொலை.
ஒன்று பகை வந்து நேரடியாக வந்து பொன்னைப்பாலு தன்னுடைய அண்ணனை வந்து ஆற்காடு சுரேஷை முதல் பகை.
ஆற்காடு சுரேஷ் முதல் பகை.
இரண்டாவது பகை, அவருடைய மனைவி பொற்கொடிக்கு தன் கணவரை கொன்னுட்டாருன்னு பழி வாங்கணும்னு தன்னுடைய தாலியை கழட்டி கொடுத்துருக்காங்க பொற்கொடி, ரெண்டாவது பகை.
ஓகே, இரண்டாவது பகை.
மூன்றாவது வந்து அஞ்சலை.
மூன்றாவது
அஞ்சலைக்கு வந்து தன்னுடைய காதலனை கொலை செஞ்சுட்டாரு, ஆமாம் ஆற்காடு சுரேஷை கொலை பண்ணிட்டாங்களே அப்படின்னு அஞ்சலைக்கு ஒரு பகை இருக்கு.
ஆற்காடு சுரேஷ்.
மலர்கொடிக்கு வந்து தன்னுடைய கணவனை வந்து கொலை செய்ய பொழுது, யாரு தோட்டம் சேகரை கொலை செய்கிற பொழுது ஆம்ஸ்ட்ராங்குடைய டீம் வந்ததாக அவர் நம்பிக்கொண்டிருக்கிறார். அதனால அவருக்கு வந்து ஒரு பகை இருக்கு. யார் ஐந்தாவது பகை வந்து சம்பவம் செந்திலுக்கு கேப்டன் ஹரிகரன் இருக்கார் இல்லையா?
ஓ, சம்பவம் செந்திலுக்கே ஹரிகரன் தான் கேப்டனா?
ஆமாம், ஹரிகரன் தான் வந்து செகண்ட் லெப்டினன்ட். அவருக்கு அடுத்து தலைமை ஏற்று அந்த கட்ட பஞ்சாயத்து வசூல் எல்லாம் பண்றதுக்கான தலைவர். அவருக்கு ஒரு பகை இருக்கு. அவருக்கு என்னன்னா, வடசென்னையில நாங்க வசூல் பண்ற இடத்துல எல்லாம் ஆம்ஸ்ட்ராங் பேரை சொல்றாங்க அப்படின்னு. ஆக 5 ஆயிடுச்சா?
5 பகை.
ஆறாவது பகை. 5 பகைவர்களுமே வந்து அவரை தீர்த்து கட்டணும்னு முடிவு எடுக்க முடியல. அதுக்கு படை கட்ட முடியல, அவங்களால வந்து படை திரட்ட முடியல, பணப்பலத்தை திரட்ட முடியல. அப்போதான் வந்து அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் ஒரு சண்டை வருது.
இதுதான் 6வது பகையா?
எஸ், இதுதான் ஆறாவது பகை.
அது என்ன சண்டை?
திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற அந்த நிலத்தை வந்து அவர் வந்து புறம்போக்கு நிலத்தை, அரசாங்கத்துடைய நிலத்தை அவர் வந்து ஆக்குபை பண்ணி நீண்ட நாட்கள் வந்து அது ஒரு சோப்பு கம்பெனியோட உரிமையாளர்னு வைங்களேன்.
யாரு?
அந்த சோப்பு கம்பெனி உரிமையாளர் நீண்ட நாளுக்கு முன்பே வந்து ஒரு புறம்போக்கு நிலத்தை ஆக்குபை பண்ணி அதுக்கு வந்து நிலவரி, டூப்ளிகேட் வந்து கரண்ட்டு, வாட்டர் சார்ஜ் அப்படிலாம் கட்டி அதுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டுறாரு. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டி அந்த நிலம் என்னுடையது தான் அப்படிங்கிற கோதாவில் அது ஒரு பெருந்தொகைக்கு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. அந்த அந்த விஷயம் வந்து அஸ்வத்தாமனுக்கு தெரிஞ்சு போயிட்டு, யாருக்கிட்ட இந்த பஞ்சாயத்தை தீர்த்து யார் அந்த பெருந்தொகையை பெற்றுக்கொள்வது அப்படிங்கிறதுல நேரடியாக அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் மோதல் ஏற்படுது.
அப்படி எவ்வளவு தொகை அது? அந்த இந்த ரெண்டு பேரோட சண்டைக்குமான அந்த தொகை எவ்வளவு மதிப்பு?
இல்லை, அந்த அந்த நிலத்துக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு 3 கோடி விற்கிறீங்களே, எனக்கு ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம் கொடுங்க.
மொத்தம் எத்தனை ஏக்கர், எவ்வளவு கமிஷன்?
மொத்தம் அது வந்து அந்த நிலப்பரப்பு வந்து கிட்டத்தட்ட 22 என்று சொல்லப்படுகிறது, அதுக்கு அதிகமாக சொல்லப்படுது. ஒரு ஏக்கருக்கு 10 லட்சம்னா 20 கோடி பக்கம் வந்துடும்.
கமிஷன் மட்டும் 20 கோடி வரும்.
கமிஷனே வந்து 10லேருந்து 20 கோடி அல்லது 30 கோடி ரூபாய் கமிஷன் வரும்.
ஸோ அந்த 20-30 கோடி ரூபாயில தான் ஆம்ஸ்ட்ராங் கூட அஸ்வத்தாமன் முறைச்சிக்கிட்டாரு, பகச்சிக்கிட்டாரா?
அந்த பகிச்சிட்டார்.
ஓகே. இப்ப சமீபத்துல ஆம்ஸ்ட்ராங்க கண்டந்துண்டமா வெட்டி கொடூரமா கொலை பண்ணிட்டாங்க. ஆம்ஸ்ட்ராங்கோடைய ஆன்மா இப்ப எந்த நிலையில இருக்கும்?
முதல்ல வந்து அந்த ஆத்மாக்காக நான் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், சாந்தி கொடுக்கணும், நிம்மதி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. கலியுகத்துல எந்த ஒரு தர்மத்துக்குமே இடமில்லாம போகுது. எல்லா விதமான கோர சம்பவங்களும் நடக்குது. என்ன
அப்ப தர்மம் பண்ணா வெட்டி கொடூரமா கொன்றுவாங்களா அப்படி எடுத்துக்கணுமா?
அதுதான் சொல்ல வரேன். அதாவது இப்போ நீங்க சொல்ற கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்குது. ஏன்னா அவர் தர்மம் பண்ணிக்கிறாரு, அதனால்தான் அவர் இறந்த பிறகு இவ்வளவு பேர் நம்ம பேசி நிற்கிறோம். இல்லைன்னா நீங்க நானும் பேசணும் அவசியமே இல்லை. எத்தனை பேர் கொலை பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் வெட்டு பண்ணிருக்காங்க, எத்தனை பேர் வந்து கத்தியால குத்தி கொலை பண்ணிருக்காங்க, நம்ம பேசலையே. ஏன் இவரை மட்டும் பேசுறோம்? ஏன்னா அவரை பத்தி பேசுறது நாம கிடையாது, அவர் கூட இருந்தவங்க பேசியிருக்காங்க, அவரால பலன் பெற்றவங்க பேசியிருக்காங்க, அவரால் பயன் பெற்றவங்க பேசியிருக்காங்க.
ஆம்ஸ்ட்ராங் ஆத்மாவுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்கும்?
அந்த நிலைப்பாடு வந்து கண்டிப்பா வந்து அகால மரணம் அது, சரியா? அந்த அகால மரணமான ஆத்மா எப்பவுமே வந்து சாட்டிஸ்பேக்ஷன் ஆகாது. ஏன்னா அவரோட ஜனனம் வந்து இன்னும் முடிவடையல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரியே அவங்களோட மனைவிக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பதவி கிடைச்சிருக்கு. அப்போ இதை விட ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்ன இருக்கு?
ஆம்ஸ்ட்ராங்க கொடூரமா வெட்டி கொலை பண்ணவங்கள அந்த ஆத்மா பழி வாங்குமா?
கரெக்ட், நீங்க சொன்னது அத்தனையுமே கரெக்ட். ஆனா தர்மத்தோட நிக்குதுல்ல ஆத்மா, அந்த தர்மத்தை நீங்க விட்டுட்டீங்களே. எல்லா கொலைகளுக்குமே தர்மம் நிக்கலையே அங்க. இந்த ஆத்மாக்கு தர்மம் நிக்குது. அந்த தர்மத்தால் தான் இன்னைக்கு இவ்வளவு விஷயம் நடந்து நிக்குது.
Saubhagya Home and Kitchen Appliances.
Degree படிக்க வெயிட் பண்ண வேண்டாம். யூஜி அண்ட் பிஜி கோர்சஸ் 100% online at Doctor MGR online is just a click away.